எந்த பறவை ரொம்ப உயரமா பறக்கக்கூடிய பறவைன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுதான் கழுகு. ரொம்ப உயரத்துல பறக்குமா கழுகு. எல்லா பறவைகளோட கழுகு ரொம்ப உயரத்துல பறக்குமா. புயல் காத்து வந்தா கூட அது பயப்படாம சுழல் காற்றுக்கு மேல போய் அது ரொம்ப அழகா பறக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறிய வசனம் ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். என்ன குட்டீஸ், நம்ம கடவுளுக்கு காத்திருந்தோம் அப்படின்னா, கடவுளோட வசனத்தை படிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு கடவுளோட சிந்தனையிலேயே நம்ம இருந்தோம் அப்படின்னா, கழுகு போல செட்டைகள் அடித்து ரொம்ப உயரத்துல நம்ம ரொம்ப அழகா எந்த பயமும் இல்லாம நம்ம வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வசனம் புரிஞ்சதா உங்களுக்கு? ரெண்டாவது தடவை என்னோட சேர்ந்து சொல்றீங்களா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஏசாயா 40:31. நமக்கு ரொம்ப ஆசையா இருக்கு இல்லையா, கழுகை போல மேல பறக்கணும்னு? கடவுளுக்கு காத்திருந்தோம் அப்படின்னா நம்மளும் ரொம்ப அழகா இந்த உலகத்துல எல்லா டேலண்ட்ஸோட ரொம்ப அழகா நம்ம ஷைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. மனசுல பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வசனம். வாங்க குட்டீஸ், என்னோட கூட சேர்ந்து மூணாவது தடவை சொல்றீங்களா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஏசாயா 40:31. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமக்கு காத்திருந்து புதுபலனை பெற்று கழுகுகளைப் போல நாங்கள் செட்டைகள் அடித்து உயர பறக்க நீர் உதவி செய்ய வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். வசனம் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. நீங்க மட்டும் படிக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வசனம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.